maalaimurasu தொலைக்காட்சி விவாதத்தில் நேரலையில் நேற்று ஒரு மோதல் வெடித்தது. அந்த மோதலுக்கான காரணம், பொதுவா விவாத நிகழ்ச்சிகள்ல கடும் மோதல் வெடிப்பது, பரஸ்பரம் வாக்குவாதங்கள் வருவது அப்படிங்கிறதெல்லாம் தினசரி நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் நேற்று நடைபெற்ற நிகழ்வு அப்படிங்கிறது உள்ளபடியே பெரும் அதிர்ச்சியை பலருக்கும் தந்திருக்கிறது. காரணம், அந்த மோதலுக்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நேரலை விவாதத்தில் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பெரும் அதிர்ச்சியை தந்தது அப்படின்னு பலரும் பதிவிட்டு வருகிறார்கள் சமூக வலைதளங்கள்ல. ஆனா எனக்கு எந்த அதிர்ச்சியும் இல்லை. ஏன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்தியது அஇஅதிமுகவின் செய்தி தொடர்பாளர். அஇஅதிமுக நீங்க வேற என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அவர் பயன்படுத்திய வார்த்தை என்ன தெரியுமா? அது ஏன் நேற்று மோதலாக வெடித்தது தெரியுமா? எனக்கு அதை விட முக்கியமான ஒரு கேள்வி இருக்குங்க. நேற்று அவர் பேசி இவ்வளவு நேரம் இருக்குது. சமூக நீதியை காக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சிலர் தலைமறைவாகி விட்டார்கள் நேற்றுல இருந்து. இதே வார்த்தையை நேற்று ஒரு திமுக காரன் சொல்லியிருந்தான்னா இதுக்குள்ள சமூக வலைதளங்கள்ல அடி பேச்சு எடுத்திருப்பாங்க, வெளு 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 வெளுன்னு வெளுத்திருப்பாங்க. ஆனால் அஇஅதிமுகவை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் நேற்று அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்திய பிறகும் எல்லோரும் தலைமறைவா, எல்லோரும் இல்ல, நான் சொல்றது அந்த திமுகவுக்குன்னா வேகமா வருவாங்க இல்ல, சமூக நீதி அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய சிலர் இருக்கிறார்கள் அல்லவா, பார்ஷியலா சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், அவர்கள் தலைமறைவாகி இருக்கிறார்கள். யார் அவர்கள்? நேற்று maalaimurasu தொலைக்காட்சி விவாதத்தில் நடந்தது என்ன? அஇஅதிமுக செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தைகள் என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தினசரி விவாத நிகழ்ச்சிகளை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஆஹ் நானும் கூட விவாத நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு அந்த காணொலிகளையும் Tamil Kelvi சொந்தங்கள் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். நேற்று மாலை முரசுல எஸ் ஐ ஆர், அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடக்க போகுது. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டிலும் இந்த எஸ் ஐ ஆர் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளுமே இதற்கு தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். ஏன் ஏன் சார் பதிவு செய்யணும் அப்படின்னா, ஒரு லைன் மட்டும் சொல்லிட்டு நேற்று விவாத நிகழ்ச்சிக்குள்ள வந்துடுறேன். எஸ்ஐஆர் பத்தி நான் தனியா ஒரு வீடியோ நாளைக்கு உங்களுக்கு தர்றேன். அதாவது ஏராளமான வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி நீக்கப்படுவதற்கான அபாயம் இருக்கிறது. இதுதான் இதனுடைய ஒற்றை பொருள் அப்படி வச்சுக்கோங்க. இப்ப இதுல இது சார்பா நேற்று விவாதம் நடக்குது. இந்த விவாதத்துல எதை வேணாலும் பேசியிருக்கலாம். அதிமுக எஸ்ஐஆர் ஆதரிக்குது. இப்ப நீங்க உங்க கருத்தை வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வைக்கின்ற பொழுது திரு கோவை சத்யன் அவர்கள், அஇஅதிமுகவை சேர்ந்த திரு கோவை சத்யன் அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறார். என்ன சொல்றாரு? என்ன சார், திட்டமிட்டு விளிம்பு நிலை மக்கள் அல்லது சிறுபான்மை மக்கள் எல்லாம் நீக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஐயத்தை இந்த பக்கத்துல இருந்து எழுப்புகின்ற பொழுது அவர் சொல்றாரு, என்ன இது, என்ன வாதம்? போய் பார்க்க போறாங்க, டாக்குமெண்ட் கேட்க போறாங்க, இருந்தா ஓகே, இல்லைன்னா இல்ல, இவ்வளவுதானே. இதுல என்ன? இது பேரை கேட்ட உடனே பேரை பார்த்துட்டு பேரை கேட்ட அவர் சொன்ன வார்த்தை, நான் சொன்ன வார்த்தை இல்ல, பேரை கேட்ட உடனே திருப்பி சொல்றேன், நான் சொல்ற வார்த்தை இல்ல, அவர் சொல்ற வார்த்தை. பேரை கேட்ட உடனே ஆஹ் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் அப்படின்லாம் சொல்லி ஆஹ் அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னவுடன் ஒட்டுமொத்த அரங்கமும் அதிர்ச்சியில் உறைந்து விட்டது. எவ்வளவு சாதிய வெறி முழுக்க ஊறி போயிருக்கக்கூடிய வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் தயவு செய்து. ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அதை அதை கேலியாகவும் கிண்டலாகவும் பேசக்கூடிய வார்த்தைய கோவை சத்யன் அவர்கள் நேற்று தொலைக்காட்சி விவாதத்தில் பயன்படுத்துகிறார். உடனடியாக அங்கேயே திரு எஸ் கே பி கருணா அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு எஸ் கே பி கருணா அவர்கள் முதல்ல நெறியாளர், இவரு டக்குன்னு குறிக்கிறாங்க ரெண்டு பேரும், என்னங்க வார்த்தை இது அப்படின்னு சொல்லி. எஸ் கே பி கருணா அவர்கள் இது என்ன வார்த்தை, இது ஏன் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறார். திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர் சொல்றாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், என்ன மாதிரியான வாதம் இது? நீங்க வந்து அஇஅதிமுகவிற்கு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவிற்கும் வாக்களித்த சமூக மக்கள், அந்த மக்கள் பட்டியல் சமூக மக்கள், அவர்களை நீங்கள் இப்படித்தான் பேசுவீர்களா? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வாக்களித்த மக்களை பற்றிய அஇஅதிமுகவினுடைய பார்வை இதுதானா அப்படின்னு அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். எஸ் கே பி கருணா கண்டிக்கிறார், நெறியாளர் கண்டிக்கிறார். நீங்க அதுக்கப்புறம் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல கோவை சத்யனுக்கு. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்படியான ஒரு வார்த்தையை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒருவேளை ஒருவேளை திமுகவை சேர்ந்த அல்லது திமுக கூட்டணி சேர்ந்த யாரேனும் ஒருவர் சொல்லி இருந்தால், நீங்க வந்து சமூக நீதி பேசக்கூடிய ஒரு சிலர், திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர், அவங்கெல்லாம் இதுக்குள்ள பொங்கி எழுந்திருப்பாங்க. பொங்கி எழுந்து கொந்தளிச்சு ஐயோ பார்த்தீர்களா அப்படின்னு கிளம்பி இருப்பாங்க. ஆனா அஇஅதிமுகவை சேர்ந்தவர் என்பதால் அத்தனை பேரும் அமைதியா தூங்கிட்டு இருக்காங்க, கேட்க மாட்டாங்க. அதுதான் நான் சொல்றேன், இவர்கள் போலி அம்பேத்கரியவாதிகள். ஒரு சிலர் அம்பேத்கரினுடைய பெயரை பயன்படுத்தி, புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கரின் பெயரை பயன்படுத்தி போலி அம்பேத்கரிஸ்டுகள் சிலர் தமிழ்நாட்டில் பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ் மறைமுக வேலையை செய்யக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது நம்ம சொல்லுகின்ற பொழுது சிலர் கோபம் வருது. அது காரணம் இதான். இது நடந்து விவாதம் நடந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, வரல. இப்ப நீங்க விஜயினுடைய கரூர் பயணத்தில், பிரச்சார பயணத்தில் மரணமடைந்த நாற்பத்தி ஒரு பேரில் பெருவாரியானவர்கள், அதிகப்படியிலான எண்ணிக்கை வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
விளிம்பு நிலை மக்கள் பொருளாதார அடிப்படையில, சமூக அடிப்படையில. நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இந்த நிமிடம் வரைக்கும் காத்திருக்கிறேன் சிலரிடமிருந்து அது தொடர்பாக அறிக்கையோ கண்டனமோ ஏதாவது ஒண்ணு வரும். உம் வாயே திறக்கல சிலர். கண்டி இன்னும் சிலர் வெளிப்படையாக விஜயை ஆதரிக்கவே தொடங்கி விட்டார்கள் அம்பேத்கரின் பெயரால். அப்ப நமக்கு எப்படி கோபம் வரும்? அப்போ அம்பேத்கரினுடைய பெயரை சொல்லி வட இந்தியாவில் எப்படி பாஜக ஏமாற்றுகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஏமாற்ற முடியல. ஏன் ஏமாற்ற முடியல? ஏனென்றால் அம்பேத்கரின் அரசியலை மிக தெளிவாக புரிந்து கொண்டு மிக ஆழமாக வாசித்த முனைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பாஜகவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். அப்போ அந்த பக்கம் போக முடியல. என்னடா இது சிக்கலா இருக்கு, இப்ப திருமாவை இவங்களால விமர்சிக்க முடியல, என்ன பண்றது? அப்ப திருமா அவர்கள் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை, திமுக கூட்டணியை நம்ம விமர்சிப்போம் அப்படின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சாதி வெறியை அப்பட்டமாக பேசக்கூடிய அஇஅதிமுகவை அமைதியாக கடந்து செல்கிறார்கள், விஜயை அமைதியாக கடந்து செல்கிறார்கள். உங்களுக்கு புரியுதுல்ல நான் சொல்றது? இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, திரு பொன்முடி அவர்கள் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகையை பற்றி ஒரு கமெண்ட் அடிக்கிறார். அது கண்ணிய குறைவான ஒரு வார்த்தை. நான் கண்டித்தேன். திமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள் வெளிப்படையாக கண்டித்தார்கள். அவர் பகிரங்கமாக வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார். ரைட்டா? ஆர் எஸ் பாரதி இதே மாதிரி ஒண்ணு சொல்லி இந்த பொழுது எல்லோரும் கண்டித்தோம், அவரும் வருத்தம் தெரிவித்தார், மன்னிப்பு கேட்டார். கரெக்டா? சரி. அப்போ திமுக அதை என்கரேஜ் பண்ணல, கண்டிக்குது, அவர்கள் வெளிப்படையாக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்கிறார்கள். இப்ப எனக்கு ஒரு கேள்வி, நீங்க வந்து இந்த பெண்கள் பயணிப்பதற்கான கட்டண சலுகையாக அவர்களுக்கு வந்து கட்டணமின்றி பயணிக்கக்கூடிய மகளிர் உரிமை பயணம் அப்படின்னு அதற்கு பெயர் வைத்து ஒரு பேருந்து சேவையை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியது. அந்த பேருந்து தனித்து தெரிய வேண்டும் என்பதற்காக அந்த பேருந்தினுடைய முன்பக்கம் மட்டும் பிங்க் வண்ணத்துல அடையாளமிட்டு காட்டப்பட்டுச்சு, எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பேர் விட்டு அழைத்தார்? லிப்ஸ்டிக் பஸ்ன்னார். என்ன பஸ்? லிப்ஸ்டிக் பஸ். முன்னாடி பின்னாடி லிப்ஸ்டிக் போட்ட பஸ் அப்படின்னு மிக கேவலமாக கொச்சைப்படுத்தினார். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த எனக்கு திருப்பி ஆர் எஸ் எஸ் கண்டிக்கும் நான் எதிர்பார்க்கல, பாஜக கண்டிக்கும் நான் எதிர்பார்க்கல, அதிமுக கண்டிக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் திமுகவில் பொன்முடியையும் ஆர் எஸ் பாரதியையும் கண்டித்தவர்கள் எடப்பாடி பழனிசாமி என்று வருகின்ற பொழுது ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறார்கள் என்பது உண்மையா இல்லையா? இதை நான் கேட்டா கோவம். நான் எடப்பாடி பழனிசாமியை கண்டிக்கிறேன், பொன்முடியையும் கண்டிச்சிருக்கிறேன், ஆர் எஸ் பாரதியையும் கண்டிச்சிருக்கிறேன். அதனால நான் கேட்கிறேன், நீங்க ஏன் கண்டிக்கலன்னு நான் கேட்கிறேன் இல்லையா? அப்போ நீங்க எடப்பாடி பழனிசாமி என்ன வேணாலும் பேசலாம். நீங்க ஆராசா அவர்கள் நல்லா கேட்டுக்கங்க, ஆராசா அவர்கள் ஒரு வாதம் வைத்தார். அந்த வாதத்தை கடந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர்களுடைய தாயாரை பற்றி அவர் பேசியதாக சொல்லி ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்லயும் அதை பரப்பி மிக தெளிவாக திட்டமிட்டு அஇஅதிமுக அவர் வேலையை செய்தது. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க திருச்சி சிவா அவர்கள் ஒரு வாதத்தை வைக்கிறார், அதை திரித்து மடைமாற்றி ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினார்கள், உங்களுக்கு தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி திரு செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர், அவரை பற்றி பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி சொல்றார், பிச்சைக்காரன் போட்டிருக்கிற சட்டம் மாதிரி அவருடைய அரசியல் வாழ்க்கை. பிச்சைக்காரன் சட்டையை பார்த்திருக்கீங்களா? அதுல ஏகப்பட்ட ஒட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் செல்வ பெருந்தகையினுடைய அரசியல் என்று சொல்லுகிறார். இது எவ்வளவு கண்ணிய குறைவாக கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தை. ஏன் ஒரு சிலருக்கு நான் சுட்டி காட்டிக்கிட்டே வரேன், ஒரு சிலர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த ஒரு சிலர், அந்த ஒரு சிலருக்கு ஏன் கோபம் வரவில்லை? ஏன் கேட்கல? கேட்க மாட்டாங்க. அப்ப நீங்க ஆர் எஸ் எஸ்க்கு மறைமுகமாக வேலை செய்கிறீர்கள் என்று நான் சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு கோபம் வரக்கூடாது, வரக்கூடாது இல்ல. நீங்க பொன்முடி ஒரு விஷயம் சொல்லுகின்ற பொழுது கோபம் வருது இல்ல. இப்ப வந்து சி வி சண்முகம் சொன்னார், திமுக எல்லாவற்றையும் இலவசமாக கொடுக்கும். எதையெல்லாம் இலவசமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்குது திமுக. எலெக்ஷன் நேரத்துல பொண்டாட்டிய கூட இலவசமாக கொடுக்கும். எவ்வளவு கேவலமான பெண்களை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஆளுக்கு ஒரு பொண்டாட்டி இலவசம் என்று திமுக சொல்லும் என்று ஒரு முன்னாள் அமைச்சர் சொல்லுகிறார். ஏன் ஆளுக்கு ஒரு புருஷன் இலவசம்னு சொல்லி அப்படின்னு சொல்லலாம்ல? பெண்களுக்குலாம் ஆளுக்கு ஒரு புருஷன் இலவசம் அப்படி சொல்லுவாரா சி வி சண்முகம்? சொல்ல மாட்டேன் இல்ல. அது அப்ப இது எவ்வளவு கேவலமான ஆணாதிக்க புத்தியிலிருந்து வரக்கூடிய ஒரு மலினமான கேவலமான வார்த்தை. பெண் உரிமையை பேசக்கூடிய பலரும் பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருக்கிறார்கள். இவங்களெல்லாம் சில டாக்டர்கிட்ட கூட்டு போகணும். இவங்களை டாக்டர்கிட்ட கூட்டு போலாம்னா இப்ப டாக்டருக்கே வைத்தியம் பார்க்க வேண்டிய இடத்துல தமிழ் சமூகம் வந்து நிக்குது. கேட்க மாட்டாங்க. இதுதான். அப்போ நீங்க வந்து திட்டமிட்டு என்ன செய்யறாங்க? திமுக அப்படின்னா எப்பவுமே ஒரு தனி பார்வை. திமுக அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதுக்கு ஒரு தனித்த பார்வை. அதிமுகவுக்கு எப்பவுமே இங்க என்ன உண்டு, ஒரு பிரிவிலேஜ் உண்டு. நீங்க நல்லா நிறைவா ரெண்டு கருத்தை சொல்லிடுறேன். சமத்துவபுரத்தை கலைஞர் கொண்டு வருவார், அதை ஜெயலலிதா நிறுத்தி விடுவாங்க. அது சமத்துவபுரம் கொண்டு வந்து எல்லோரும் ஒரு இடத்துல ஒண்ணு மண்ணா மாளலாங்கிற ஒரு முயற்சியை எடுத்த கலைஞரை இங்கே பாராட்டுவதற்கு மனம் இருக்காது, திட்டிக்கிட்டே இருப்பான். சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை என்று திமுக ஒண்ணு கொண்டு வரும். பார்த்தீர்களா, இந்த ஜாதி பிள்ளையும் அந்த ஜாதி பையன் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி திமுக சொல்லுதுன்னு கிளப்பி விடுற அதிமுகவை ஆதரிப்பார்கள். ஆனால் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு அரசு வேலைகளில் சில சலுகைகள், சில முன்னுரிமைகள் கொடுக்கப்படும் என்று சொன்ன திமுகவை இவர்கள் திட்டிக் கொண்டே இருப்பார்கள். திமுக சாதி ஒழிச்சிடுச்சா அப்படின்னு கேட்பான். டே முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கலாடா, அதை பத்தி பேச மாட்டான். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்று சொன்ன திமுகவை திட்டுவான். அதற்கு எந்த முயற்சியும் எடுக்காத அஇஅதிமுகவை வாழ்த்துவார்கள். அப்போ திமுக எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுக்கும், அருந்ததியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுக்கும், பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் கலைஞர். அப்ப விளிம்பிலும் விளிம்பிலை மக்களுக்கு, சமூகத்தினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் நகர்வதற்கு எல்லா விதமான திட்டங்களையும் கொண்டு வந்தது திமுக. இப்ப கொண்டு வந்து கொண்டிருப்பது திமுக. அதை நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதை சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொல்லுவேன், அதை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்லுவேன். ஆனால் அஇஅதிமுக எல்லா அட்டூழியங்களையும் செய்யும். நான் அமைதியா வேடிக்கை பார்ப்பேன். அப்படின்னா நான் அஇஅதிமுகவை விட, ஆர் எஸ் எஸ் விட, பாஜகவை விட யார் இதில் அபாயகரமான சக்திகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே திராவிடர் கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை, விடுதலை சிறுத்தைகளை, இடதுசாரிகளை, மதிமுகவை, காங்கிரஸை, இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை எல்லாம் தொடர் கேள்விகளுக்கு உட்படுத்தியும், மறுபுறம் விஜயை, அஇஅதிமுகவை, பாஜகவை எந்த கேள்வியும் கேட்காமல் கள்ள மௌனம் சாதிக்கக்கூடிய ஒரு கூட்டம், போலி பகுத்தறிவாளர்களாக தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளக்கூடிய கூட்டம் இருக்கிறார் அல்லவா, இவர்கள் தான் பேராபத்தானவர்கள். இவர்கள் தான் பேராபத்தானவர்கள். இந்த பேராபத்து சக்திகள் இவங்க தீக்காவை கேள்வி கேட்பாங்க, தங்கச்சி மதிவதனியை கேள்வி கேட்பாங்க, ஆசிரியரை கேள்வி கேட்பாங்க, ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்பாங்க, உதயநிதியை கேள்வி கேட்பாங்க, எல்லாரையும் கேள்வி கேட்பாங்க, எல்லாரையும் திட்டுவாங்க. நீங்கள் கேட்டீர்களா இதை அப்படிம்பாங்க. இப்போ ஒருத்தர் பகிரங்கமா கேட்டிருக்காரு. இந்த ஆபத்து சக்திகளை அடையாளம் காணுவோம், இவர்களிடம் இன்னும் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்போம் என்று சொல்லி திரு கோவை சத்யன் அவர்கள் நேற்று பயன்படுத்திய வார்த்தை கண்டனத்திற்குரிய வார்த்தை, அது வன்மையாக கண்டிக்கத்தக்க வார்த்தை. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். களத்தில் அந்த வார்த்தைக்கு உடனடியாக எதிர்வினை ஆற்றிய நெறியாளர் திரு எஸ் கே பி கருணா அவர்கள், அதே போல தோழர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட தோழர்களுக்கு, சமூக வலைதளங்களில் இதை கண்டித்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.